எப்பேற்பட்ட சூழ்நிலையை வாழ்க்கையில் சந்தித்தாலும் அஞ்சி நடுங்கும் பழக்கத்தை விட்டுவிடு. எதற்காகவும் தயங்காமலும் குழப்பாமலும் உனக்குள் இருந்து நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல மாற்றத்தை தான் இனி உன் வாழ்க்கைக்கு கொண்டு வரும். சில வேதனைகளை மனம் விட்டு என்னிடம் சொன்னால் அந்த வேதனை உனக்கு குறையும் நிலை ஏற்படும். மனதிற்குள் நீயே வைத்து கவலைப்படாமல் என் பாதத்தில் நீ அதை வைத்து விட்டால் அதற்கு ஒரு நல்ல முடிவும் தீர்வும் தானாகவே கிடைக்கும். உன் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு கணக்கை நீ போட்டாலும் இறைவன் ஒரு கணக்கு வைத்திருப்பான். அந்த கணக்கின்படிதான் உன் வாழ்க்கை நகரும். நீ இன்னும் சில மகிழ்ச்சியை காணவில்லை உன் வாழ்க்கையில் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நீ இருப்பதோ மகிழ்ச்சியின் வட்டத்திற்குள் தான். நீ அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க தயங்குவது, எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் கடந்த காலத்தை பற்றி இன்னும் நினைத்து கொண்டிருப்பது. உன் வாழ்விற்கான அர்த்தங்களை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது உன் நினைவுகள் ஏனோ முடிந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படுகின்றது. நல்லனவற்றை வடிகட்டி தேர்ந்தெடுத்து உன் கரங்களில் நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். ஆனால் நீ ஒரு குழப்ப நிலையிலேயே இருப்பதால் அதை பெற்றுக்கொள்ள உன்னால் முடியாமல் போய்விடுகின்றது. எந்த குழப்பமும் இல்லாமல் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி என்கின்ற மந்திரத்தை உன் மனதிற்குள் நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் எந்த சிக்கல் வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய நிலை உனக்கு ஏற்படும். காயங்கள் ஏற்பட்டுவிட்டால் அதற்கு மருந்தை உடனே இட்டு ஆற்றிக்கொள்ள முன்வர வேண்டும். அதற்கு மருந்திடாமல் இன்னும் ஆறவே இல்லை என்று புலம்பினால் பலனில்லை. உனக்கு வலிகளை கொடுக்கின்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளியை வைக்க நீ வழியை தேடு. சாத்தியம்தான் எல்லாம் என்று நம்பு. தோல்வி பயத்தில் நீ நடுங்கிய காலமெல்லாம் முடிந்து வெற்றியை மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய காலம் இது. உன்னை சாபமிட்டவர்கள் எல்லாம் போற்றி புகழக்கூடிய தருணம் இது. என் அன்பு குழந்தையாகி நீ மனதில் பிறரை பற்றிய குறைகளை எப்பொழுதும் வளர்த்து கொள்ளாதே. அவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் இறைவன் அவர்களுடைய செயலில் இறங்கி மாற்றத்தை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு அவர்களை விட்டு கடந்து வா. உன்னை யாரெல்லாம் தாழ்வாக நினைத்து உன்னிடம் வந்து உன்னை குறைவாக பேசினாலும் அதை பற்றி சிறிதும் கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையின் மீது கவனம் வைத்து நீ முன்னேறி செல். உன் கண்ணீருக்கு காரணம் எது என்று எனக்கு தெரியும். அந்த காரணத்தை அறிந்து உன் கண்ணீரை நான் நிப்பாட்டுவேன். யாரை எதிர்பார்த்து நீ காத்திருக்கின்றாயோ அவர்களும் உன்னை தேடி வரதான் நினைக்கின்றார்கள். நெருப்பு என்று அறியாமல் ஒரு சில நேரங்களில் நீ அதன் மீது கையை வைத்து விடுகின்ற, அது சுட்டதும் அது வலியை தருகின்றது. ஆனால் பார்க்கும் பொழுதே அது சுடும் என்று தெரிந்து விலகி இருந்தால் அந்த நிலை ஏற்படாது.
தெரிந்தே அருகில் சென்று பார்க்கலாம் என்று நினைக்கும் பொழுதுதான் ஒரு சில இழப்புகள் நாம் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். உன்னை விட்டு வேண்டாம் என்று உதறி சென்றதை நினைத்து நீ கவலைப்படுவதால் ஒரு பலனும் இல்லை. உன் மனதை தெளிவாக வைத்து பிரச்சனைகளை தீர்க்க நீ வழி தேடு. காத்திருக்க பழகி கொண்டிருக்கின்றாய். அந்த காத்திருப்பு பலன் உனக்கு நிலையான சந்தோஷத்தை நிச்சயம் கொடுக்கும் என்று இப்பொழுது உறுதியளிக்கின்றேன். உனக்கு எதிரானவர்கள் எல்லாம் உனக்கு நட்பாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். உன் வாழ்வில் சுவாரஸ்யங்கள் இனி ஆரம்பம். எந்த அளவிற்கு நீ யோசித்து வைத்திருக்கின்றாயோ அதை விட பல மடங்கு நன்மையை நான் உனக்கு கொடுக்கும் காலம் இது. அத்தனையும் பெற்று நீ மகிழும் காலம் இது. நல்லது நடக்கும்.